வெளிநாட்டு விசா தொடர்பான ஊழல் குற்றச்சாட்டிலிருந்து துணை பிரதமர் டத்தோஸ்ரீ அமர் ஜைட் ஹமீதியின் விடுதலை நீதிமன்றத்தால் இன்று உறுதி செய்யப்பட்டது. நாட்டிலுள்ள முப்பத்தோரு மில்லியன் காப்புறுதி காப்பீட்டாளர்களை பேங்க் நெகாரா பாதுகாக்க வேண்டும். மக்களை காக்க பேங்க் நெகாராவுக்கு இதுவே சரியான நேரம் என்று ஜசெக தலைவர் லிம் குவான் எங் வலியுறுத்தினார். தேசிய கூட்டணி தலைவர் தான்ஸ்ரீ முஹிடின் யாசின் பிரதமராவதற்கான எஸ்டியை விசாரிக்க போலீசாருக்கு சட்டத்துறை தலைவர் உத்தரவிட்டுள்ளார் என்று உள்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ சைஃபுடின் நசுத்தியோன் இஸ்மாயில் கூறினார். பாகிஸ்தானிடமிருந்து நாற்பது டன் வெள்ள நிவாரண உதவியை Malaysia பெற்றுள்ளது. நாடு முழுவதும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு போர்வைகள், கூடாரங்கள், தூங்கும் பைகள், பாதுகாப்பு ஜாக்கெட்டுகள், பாய்கள் உள்ளிட்ட நாற்பது டன் பொருட்கள் கொண்டு வரப்பட்டது. இன்று காலை பதினோரு மணி நிலவரப்படி தலைநகரில் ஆபரண தங்கம் ஒரு கிராம் முன்னூற்று எழுபத்தெட்டு ரிங்கிட்டிற்கு விற்பனையானது. சென்னையில் ஒரே நாளில் பதிமூன்று விமானங்களின் சேவை ரத்து செய்யப்பட்டது. இந்த பதிமூன்று விமானங்களில் ஒன்பது விமானங்கள் நிர்வாக காரணம், இரண்டு விமானங்கள் தொழில்நுட்ப கோளாறு, இரண்டு விமானங்கள் மோசமான வானிலையால் ரத்து செய்யப்பட்டதாக சென்னை விமான நிலையம் அதிகாரிகள் தெரிவித்தனர். வங்கக்கடலில் நிலவும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக சென்னை டெல்டா கடலோர மாவட்டங்கள் உட்பட பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. டெஸ்லா, ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனங்களின் தலைவர் இலான் மாஸ்கின் சொத்து மதிப்பு நானூறு மில்லியன் டாலரை கடந்துள்ளது. உலகிலேயே ஒருவரின் சொத்து மதிப்பு அந்த எண்ணிக்கையை எட்டியிருப்பது இதுவே முதல் முறை. சீனா அமெரிக்கா அதிகாரிகள் சிலர் மீது விசா கட்டுப்பாடுகளை விதிப்பதாக அறிவித்திருக்கிறது. ஹாங்காங் தொடர்பான விவகாரங்களில் அவர்கள் முறையாக நடந்து கொள்ளவில்லை என்று பெய்ஜிங் கூறியது. சிரியாவில் இரண்டு நாட்களாக கிட்டத்தட்ட ஐநூறு முறை தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தியுள்ளது. சிரியா அதிபர் அசாத் ரஷ்யாவில் அடைக்கலம் புகுந்த நிலையில் இஸ்ரேல் தாக்கியுள்ளது.
இது போன்ற மேலும் பல செய்திகளுக்கு நம்பிக்கையோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். வணக்கம்.